السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لكل مسلم دعوة مستجابة. وقال الله تعالى أيضا: الدين النصيحة. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு பாக்கியமான மாதத்தை நாம் சந்திக்க இருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் அது இன்றைய தினமாக இருக்கலாம், இல்லையானால் நாளை இரவாக இருக்கலாம். புனிதமான ரமலானுடைய மாதத்தை எதிர்கொண்டிருக்கிறோம். ஒரு மோமின் அவருடைய ஈமானுடைய அடையாளம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலானை எதிர்நோக்குகிற பொழுது, ரமலானை நினைக்கிற பொழுது ஒரு மோமினுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடையுமானால் அது அவருடைய ஈமானுடைய அடையாளம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்ம உண்மையான மோமினா இல்லையாங்கிறத நம்ம சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு அது. நாம் எதிர்நோக்கி இருக்கிற இந்த ரமலானை நினைக்கிற பொழுது உள்ளங்கள் மகிழ்ச்சி அடைகிறதா, சந்தோஷப்படுகிறதா, இல்லை ரமலானுடைய காலங்கள் இப்படி இருக்குமே அப்படி இருக்குமே, நோன்பு வைக்கணுமே, பகல் காலங்கள் அதை செய்ய முடியாது இதை செய்ய முடியாது போன்ற அவநம்பிக்கையான வார்த்தைகளை, மகிழ்ச்சியை கெடுக்கிற வார்த்தைகளை ஷைத்தானும் நஃப்ஸும் இந்த ரமலானுடன் பெரிய போராட்டம் நடத்தும். அப்போ முத முதல்ல ரமலானை சந்திக்கிற பொழுது மகிழ்ச்சியோடு அதை எதிர்கொள்கிற பொழுது அல்லாஹு தஆலா இந்த ரமலானை நமக்கு பயனுள்ளதாக ஆக்கி தருவான். எந்த நியமத்தை, எந்த அருள்கொடையை நம்ம அதை விளங்கி அதை சந்தோஷமாக அதை எதிர்கொள்கிறோமோ அல்லாஹு தஆலா அதை பாக்கியமானதாக ஆக்கி தருவான். அப்போ எனவே அந்த அடிப்படையில் முதல்ல மன் ஃபரிஹ பி துகூலி ரமலான், ரமலானுக்கு நாம செய்ய வேண்டிய கண்ணியங்கள்ல, ரமலானுக்கு நாம செய்ய வேண்டிய மரியாதையில முதல் மரியாதை என்னன்னு சொன்னா அந்த ரமலானை சந்திக்கிறோங்கிற மகிழ்ச்சியை முதல்ல உள்ளத்துல நம்ம என்ன செய்யணும், சந்திக்கணும், அதை சந்தோஷமாக எடுத்துக்கிறணும். அது பாக்கியமானது இல்லையா? ஒவ்வொரு நிமிஷமும் பாக்கியமானது இல்லையா? அந்த ரமலான்ல கிடைக்கக்கூடிய ஒரு இரவு லைலத்துல் கத்ர் அது எண்பத்தி நாலு வருஷத்திற்கு சமம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆயிரம் மாதங்கள், ஆயிரம் மாதங்கள் ஒரு இரவுல ஒரு லைலத்துல் கத்ர் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வைங்க, அது எண்பத்தி நாலு வருஷத்திற்கு சமம். எண்பத்தி நாலு வருஷம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பத்து வருஷம் நமக்கு ரமலான் கிடைச்சிச்சுன்னு வைங்க, ஒரு பத்து வருஷம் ரமலான் கிடைச்சிச்சா அது ஆயிரம் வருஷத்தை நம்ம சந்திச்ச மாதிரி ஆயிடும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற ஆயுள் அறுபது எழுபது எண்பது குறைந்த கால ஆயுளத்தை அல்லாஹ் தாலா தந்திருக்கிறான். இந்த குறைந்த கால ஆயுள்ல ஒரு ரமலான் கிடைக்கிறது, ஒரு ரமலானுடைய ஒவ்வொரு நாளும் கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு அல்லாஹ் ரமலான்ல ஒவ்வொரு நாளும் ரெண்டு துவாவை கபூலான துவாவை கொடுக்கிறான். காலையில ஒரு துவா கிடைக்குது, இரவுல ஒரு துவா உண்டுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தஅவத்து முஸ்தஜாபா, அல்லாஹ் இது ஒரு ஆஃபரா நமக்கு கொடுக்கிறான். ரமலான்ல மொத்தம் பாருங்க, அப்போ ஒரு முஸ்லிமுக்கு அறுபது துவாவை அல்லாஹ் தரான். அறுபது துவாவை தந்து நீ அறுபது துவாவை என்ன வேணாலும் கேட்டுக்கோ என்று அல்லாஹு தஆலா தஅவத்து முஸ்தஜாபா, அது கண்டிப்பாக ஒப்புக்கொள்ளப்படும் என்று சொன்னவர்கள் யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு முஸ்லிமுக்கு தரப்படுகிற இந்த ரெண்டு துவா. எனவே ரமலானுடைய காலங்களை எதிர்நோக்கி இருக்கிற பொழுது அதை நம்ம துவாவை கொண்டே வரவேற்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய முதல் அமலே துவா தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் செய்வாங்க. என்ன துவா? ரமலானை சந்திக்கிறதுக்கு முன்னாலேயே துவா செய்வாங்க. எப்படி துவா செய்யணும்? துவா செய்யறதுக்கு சுன்னத்தை சொல்லி கொடுத்தாங்க. முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் ரமலானை அடைகிற நசீபை கொடு அப்படின்னு கேட்கிறாங்க. ரமலானை முதல்ல நம்ம ரமலானை எப்படி துவாவின் மூலமாக வரவேற்கிறது, அதை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ்ட்ட கேட்கணும். ரெண்டாவது, யா அல்லாஹ் ஆரோக்கியமாக ரமலான்ல நான் இருக்கணும், ரமலான் ஆரோக்கியமாக இருக்கணும், ரமலான்ல என் அமல் ஆரோக்கியமாக இருக்கணும்.
ரமலானுக்கு முன்னால கேட்கிற துவா இதெல்லாம். அப்போ ஒரு ரமலானை நம்ம கண்ணியப்படுத்துறது முதல் விஷயம் என்ன? அதுக்காக நம்ம சந்தோஷப்படணும், அதை எதிர்பார்த்திருக்கணும், அதுக்காக துவா செய்யணும். இதெல்லாம் ரமலானை நம்ம கண்ணியப்படுத்துறது. ஒரு விருந்தாளியை நம்ம வீட்டுக்கு வராருன்னு சொன்னா அந்த விருந்தாளியை நம்ம சந்தோஷமாக வரவேற்று கண்ணியப்படுத்தி மரியாதை கொடுத்தா தானே அந்த விருந்தாளி திரும்ப வருவார், அல்லது அந்த விருந்தாளி பாக்கியமாக நினைப்பார். அப்படித்தான் ரமலான் நமக்கு பாக்கியமாகணும்னா முதல்ல அதை வரவேற்கணும். இது ரொம்ப முக்கியமானது. இஸ்திக்பாலு ரமலான் அப்படின்னு ஒரு சுன்னத்து இருக்குது. ரமலானை இன்வைட் பண்றது, ரமலானை வரவேற்கிறதுங்கிற ஒரு சுன்னத்து இருக்குது. அந்த சுன்னத்துல முதல் சுன்னத்து தான் அது வருதுன்னு சந்தோஷப்படுறது, அதை எதிர்பார்த்திருக்கிறது, அதுக்காக துவா செய்யறது. என்ன துவா செய்யணும்? ரமலானுடைய முதல் வரவேற்பு துவா தான். யா அல்லாஹ், என்னை அதை அடைகிற பாக்கியத்தை கூட யா அல்லாஹ், முழு ரமலானையும் நான் அடையணும் யா அல்லாஹ், அது அல்லாஹ்ட்ட கேட்கணும். ரெண்டாவது சலாமத்தாக அடையணும் கேட்கணும். சலாமத்துனா என்ன? ஆரோக்கியமாக, எந்த குறையும் இல்லாமல் இப்படி அடைகிறது ரமலான. அது மூணு விஷயத்தை கேட்க சொன்னாங்க. ஒண்ணு, யா அல்லாஹ் ரமலான்ல நான் ஆரோக்கியமாக இருக்கணும். அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமலான். யா அல்லாஹ் ரமலான்ல நான் ஆரோக்கியமாக இருக்கணும். ரெண்டு, யா அல்லாஹ் ரமலான் எனக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். மூணு, நானும் ஆரோக்கியமா இருக்கிறேன், ரமலானும் ஆரோக்கியமா எனக்கு கிடைச்சிச்சு, ஆனால் அமல் செய்கிற பாக்கியம் இல்லைன்னா, அமல் செய்கிற நசீப் இல்லைன்னா, அது அல்லாஹ்ல தரணும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நான் நன்மை செய்யணும்னாலும் பாவத்திலிருந்து தவறு தப்பணும்னாலும் அல்லாஹ் நாடினா தானே முடியும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அப்ப அல்லாஹ்ட்ட அமலை கேட்கணும். யா அல்லாஹ் என் அமலையும் சலாமத்தாக கொடு. ரெண்டையும் கொடுத்த எத்தனையோ பேருக்கு அல்லாஹ் பள்ளிவாசல் தொடர்பு ரமலான்ல அல்லாஹ் கொடுக்கல, இபாதத்து செய்யற நசீபு கிடைக்கல, தராவீஹ் நின்று தொழுகிற நசீபு கிடைக்கல, பள்ளிவாசல்ல குர்ஆன் ஓதுற நசீபு கிடைக்கல, ரமலான்ல நோன்பு வைக்கிற நசீபு கிடைக்கல. அப்ப அமல் நசீப் சலாமத்தாகணும். அப்ப அல்லாஹ்ட்ட இப்படி கேளுங்க. அதை தாண்டி அதற்கு முஆத் ரலியல்லாஹுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தாங்க. இது ரமலானுக்காக நாம கேட்கணும். அல்லாஹும்ம அஇன்னி அலா ஸிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை சொல்லி கொடுக்கறாங்க. துஆவினுடைய பொருள் என்ன? யா அல்லாஹ், என் உன்னை திக்ர் செய்யறதுக்கு எனக்கு நீ உதவி செய். எவ்வளவு அழகான துஆ பாருங்க. உன்னை திக்ர் செய்யறதுக்கு நீ தான் எனக்கு உதவி செய்யணும். ஓ சுக்குரிக்க, உனக்கு சுக்குர் நன்றி செலுத்துறதுக்கு எனக்கு நீ உதவியாக இரு. ஓ ஹுஸ்னி இபாதத்திக், அழகான நிறைய நல்ல இபாதத்து வணக்கங்கள் செய்யறதுக்கு எனக்கு நீ உதவி செய். ரமலானுக்கு முன்னால் நம்ம இந்த துஆவை கேட்கணும். யா அல்லாஹ், ரமலான் கிடைக்குது, நான் இபாதத்து நிறைய செய்யறதுக்கு எனக்கு நீ தான் உதவியாக இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேளுங்க என்பதை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே ரமலானை எதிர்நோக்கி இருக்கிற நாம், இன்னும் நெருங்கி கொண்டிருக்கிற நாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எப்படி இன்வைட் பண்ணணுங்கிறத சொல்லி தந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் சந்திக்க இருக்கிற இந்த ரமலான் அல்லாஹ் குர்ஆன்ல அறிமுகப்படுத்துகிற பொழுது ரமலான் என்பது ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில நான்கு விஷயங்களை கொண்டு கட்டமைக்கப்படும்.
இந்த ரமலான்ல இந்த நாலு பிரதானமான ஒரு முஸ்லீம் ரமலானை கட்டமைக்கணும்னா, ரமலான்ல அமல் செய்யணும்னா, ரமலானுக்கு தயாராகணும்னா, ரமலான்ல என்ன செய்யணுங்கிறத அல்லாஹ் சொல்லும் போது நான்கு விஷயங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும். நமக்கெல்லாம் தெரியும் மோமின்களே, குத்திபா அலைக்கும் முஸ்ஸியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும். ரமலான் என்று சொன்னாலே நோன்பு தான், நோன்பு தான் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது மோமின்களே, உங்கள் முன்னோர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போல. அல்லாஹ் நோன்பினுடைய கடமையை பற்றி மதீனாவுக்கு போனதற்கு பின்னால தான் நோன்பு கடமையாகுது. மதீனாவுக்கு போயிட்டு ரெண்டாவது வருஷம் நோன்பு அல்லாஹ் கடமையாக்குறான். அதுக்கு முன்னால நோன்பு, இந்த ரமலானுடைய நோன்பு முப்பது நாட்கள்ங்கிறது கடமை இல்லை. முத முதல்ல கடமையாகுது எப்போ? இஸ்லாம் உதயமாகி பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் அல்லாஹ் இந்த ரமலானை அல்லாஹ் கடமையாக்குறான். அல்லாஹ் அதை கடமையாக்குன அந்த வசனத்தை சொல்லும் போது அல்லாஹ் இப்படித்தான் சொன்னான், மோமின்களே மோமின்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டு விட்டது, உங்கள் முன்னோர்கள் மீது கடமையாக்கப்பட்டு இருந்துச்சு. எதுக்காக அல்லாஹ் காரணத்தை சொல்றான்? லஅல்லக்கும் தத்தகூன். பொதுவாக அல்லாஹ் ஒரு வணக்கத்தை கடமையை சொல்லும் போது காரணத்தை அல்லாஹ் சொல்ல மாட்டான். இது கடமை, நீ செஞ்சுட்டு போன்றுவான். ஹஜ்ஜி உன் மேல கடமையாயிட்டுன்னா ஹஜ்ஜி செய், ஜக்காத்து உன் மேல கடமையாயிட்டு நீ கொடு, தொழுகை உன் மேல கடமை, நேரம் குறிக்கப்பட்ட கடமை, நீ தொழுதுக்க வேண்டியதான். எந்த இடத்துலயுமே அல்லாஹ் காரணத்தை சொல்ல மாட்டான். நான் இதுக்காகத்தான் கடமையாக்குனேன், தொழுகை இதுக்கு தான் கடமையாக்கி இருக்கிறேன், ஜக்காத்தை இதுக்கு தான் கடமையாக்கி இருக்கிறேன், ஹஜ்ஜை இதுக்கு தான் கடமையாக்கினேன் அப்படின்னு காரணங்களை சொல்ல மாட்டான். ஆனா நோன்பு பத்தி சொல்லும் போது கொஞ்சம் வித்தியாசமா ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். முதலாவது என்னன்னா, அது ஓ மேல மட்டும் கடமை இல்லை, உனக்கு முன்னாலையும் நான் பல பேர்கள் மேல நோன்பு கடமையாக்கி இருக்கிறேன். அப்ப நோன்புங்கிற வணக்கம் அது அது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மாத்திரம் இல்லை, அதுக்கு முன்னால் உள்ள நபிமார்களுடைய வாழ்க்கையிலேயே நோன்பு இருந்திருக்குது. ஆனா நோன்பு வித்தியாசமாக இருந்திருக்கும், நோன்புடைய காலங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருவர்களுக்கும் பல காலங்கள் பல வித்தியாசங்கள் உண்டு. உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பேசணும்னு முடிவெடுத்தான், தௌராத் வேதத்தை கொடுக்கணும்னு முடிவெடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் உன்னோடு பேச வர போறேன், நீ என்கிட்ட பேச போற. கலீமுல்லால மூசா அலைஹிஸ்ஸலாம் கலீமுல்லா அல்லாஹ்வோடு பேசினவங்க. அப்ப அல்லாஹ்வுடைய கலாம் எப்படி இருக்கும், அல்லாஹ்வுடைய வார்த்தை நேரடியா பேசினா எப்படி இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உலகத்துல அந்த பாக்கியம் அவங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிச்சு. ரப்பு பேசுனா அந்த சப்தம் எப்படி இருக்கும்? அல்லாஹ் ஒரு உலகத்துல ஒரு பெரிய ஆட்சியாளரோடு பேசுறோம், ஒரு M L A, M P, C M, P M அப்படி பேசுகிற பொழுது அது எவ்வளவு பெருசா நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ்வோடு பேசுறது எவ்வளவு பெரிய பாக்கியம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னா, உங்களை நான் பேச்சுக்காக தேர்ந்தெடுத்துட்டேன், உங்களோடு பேச போறேன், தௌராத்தை கொடுத்துட்டு கொஞ்சம் பேசிக்கிறலாமே நம்ம அப்படின்னு அல்லாஹ் சொன்னாங்க. சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கேட்டாங்க, ரப்பே உன்னோடு பேச வரப்போறேன், நான் என்ன அமலை செஞ்சுட்டு வரணும்னு கேட்கிறாங்க.
உன்னோட பேச வரணும்னா என்ன அமல் செஞ்சுட்டு வரணும்? அல்லாஹ் சொன்னா என்ன நெருங்கணும்னாலே நோன்பு மட்டும்தான். அதனால நோன்பு ஒரு முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு அல்லாஹ் சொன்னான். வவாஅத்னா மூசா சலாசீன லைலா, முப்பது நாள் நோன்பு வைக்கணும்னு மூசாவுக்கு நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? வாக்கு கொடுத்திருந்தோம். வாக்கு நோன்பு வச்சுட்டு வாங்க பேசலாம்னு சொன்னோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் முப்பது நாள் நோன்பு வச்சாங்க. முப்பது நாள் நோன்பு வச்சாங்க. நோன்பு வச்சு முடிச்சதற்கு பின்னால அல்லாஹுவை சந்திக்கிறதுக்காக தயாராக இருக்கும்போது அல்லாஹ்வோடலாம் பேச போறோம். அப்போ இந்த முப்பது நாள் பட்டினி கிடந்ததுனால, நோன்பு இருந்ததுனால, இந்த நோன்பு நோன்புங்கிறது இந்த மாதிரி இருக்காது. கிட்டத்தட்ட அந்த நோன்புனுடைய அமைப்பே வித்தியாசமாக இருக்கும். இஸ்லாத்துல கூட ஆரம்பத்துல நோன்பு கடமையாக்கப்படுகிற பொழுது இந்த அமைப்புல கிடையாது. இந்த அமைப்புனா காலையில நம்ம சகருக்கு சகர் செய்யறோம், அதுக்கு பின்னால சூரியன் மறைஞ்ச உடனே நோன்பு திறந்துறோம். இப்படி இல்லை ஆரம்பத்துல நோன்பு. ஆரம்பத்துல நோன்பு எப்படி இருந்துச்சு தெரியுமா? கண்டினியூட்டியா இருக்கும். அதாவது இஷாவுக்கு நோன்பு வைப்பாங்க. இஷாவுக்கு நோன்பு வச்சா மகரிப்ல நோன்பு திறப்பாங்க. அதாவது பகலும் இரவும் நோன்பு இருக்கும். நோன்பு திறக்கிற டைம்ங்கிறது மகரிப் டு இஷா மட்டும்தான். அப்படிதான் இருந்துச்சு ஆரம்பத்துல. நமக்கு கடமையாக்குற பொழுது அல்லாஹ் இப்படித்தான் கடமையாக்கினான். அப்போ மக்ரிப் டு இஷா மட்டும்தான் நோன்பு திறந்திருக்கிற காலகட்டம். அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தை தவிர இருபத்தி மூணு மணி நேரம் நோன்பு தான். இப்படித்தான் இருந்துச்சு ஆரம்பத்துல. இது என்ன ஆச்சுன்னா சஹாபாக்களுக்கு சில கஷ்டங்களை உருவாக்குச்சு. சஹாபாக்களுக்கு கஷ்டம் என்னன்னா, என்ன நோன்புங்கிறது சாப்பிடாம குடிக்காம மனைவியை தொடாம இருக்கிறது தான் நோன்பு. சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு. ஒன்று என்னன்னா, வேலைக்கு போயிட்டு வந்து சில நேரங்கள்ல வந்து ரொம்ப அசதியில மகரிப் டயத்துல என்ன செஞ்சிருவாங்க, தூங்கிடுவாங்க. ஒரு சஹாபி அப்படி தூங்கிட்டார். தூங்கிட்டாருன்னு சொன்னா எழுந்திருக்கும் போது இஷாவை தாண்டிடுச்சு, இஷா டைம் ஆகி போச்சு. இப்போ அவருக்கு என்ன ஆகுது, ரெண்டாவது நாளாக நோன்பு அப்படியே கண்டினியூ ஆகும். ஏன்னா நோன்பு திறக்க முடியாது இல்லையா? ஒரு நாள் ஃபுல்லா பசியில இருந்திருக்கிறாரு, மகரிப் டு இஷா நோன்பு திறக்கணும். கொஞ்சம் முன்னால தூங்கினாரு, எழுந்திருச்சு பார்த்தா இஷா டைம் ஆகி போச்சு. இப்போ நோன்பு என்ன செய்ய முடியும் சஹாபாக்கள்? மறுநாள் நோன்பு கண்டினியூ ஆகும். அப்போ ரெண்டு நாள் நோன்பு இப்படி ஒரு கஷ்டம் ஏற்பட்டுச்சு. ரிவாயத்துகள்ல அறிவிப்புகள்ல இது ஒரு பிரச்சனை வந்துச்சு ரசூலுல்லாட்ட. இன்னொன்னு, அதுல உமர் ரலியல்லாஹு தன்னுடைய மனைவியுடன் இரவுல என்ன செஞ்சிட்டாங்க, உறவு கொண்டாங்க. இந்த பிரச்சனையும் வருது. ஏன்னா நோன்புடைய காலங்கள்ல இரவுல கூட மனைவியுடன் உறவு கொள்ள முடியாது. ஏன்னா அது நோன்பு இல்ல, அது தூக்கமும் நோன்பு தானே. இரவுல தூங்கினாலும் அது நோன்பு தான் இருக்கணும். மகரிப் டு இஷா மட்டும்தான் நோன்பு திறக்கிற காலம். இப்படித்தான் நோன்புடைய ஆரம்பம் இருந்துச்சு. அப்ப உமர் ரலியல்லாஹுடைய பிரச்சனை, இன்னொரு சஹாபியினுடைய இந்த பிரச்சனை வந்த பொழுதுதான் அல்லாஹு தஆலா நோன்புடைய காலத்தை குறைக்கிறான். நான் சொன்ன இந்த ஆயத்திற்கு பாருங்க, இந்த ஆயத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சட்டத்தை கொண்டு வந்தான்னா, முதல்ல அல்லாஹ் இப்படி தளர்த்திட்டான். வஹில்ல லக்கும் லைலத்த ஸியாம ரஃபஸு, உங்களுக்கு உங்கள் மனைவிமார்களுடன் உறவு கொள்வது இரவில் ஹலாலாக்கப்படுகிறது. அப்ப இரவு அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? அல்லாஹ் நோன்பினுடைய காலத்திலிருந்து அல்லாஹ் விடுவிச்சிட்டான். அப்ப அதுக்கு பிறகு அல்லாஹ் வச்சானா மினல் ஹைத்தில் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி இலல் ஹைத்தில் அபியத். அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான்? மினல் ஃபஜ்ர், அதாவது அந்த அதிகாலை சஹருடைய நேரம் வரைக்கும் நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஒக்குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். அந்த சஹருடைய நேரம் வரைக்கும், ஃபஜ்ருடைய அந்த நேரம் வர வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக்கங்க, குடிச்சுக்கங்க. அப்படி நோன்பினுடைய டயத்தை அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுட்டான், குறைச்சிட்டு இதை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டான் அல்லாஹ் தாலா. இதுதான் ஆரம்பத்தில் இப்படி ஆச்சு. ஆனாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மாத்திரம் சில சட்டங்கள் விதிவிலக்காக ஆக்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர் நோன்பு வைப்பாங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து நோன்பு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பேரு சௌமை விசாலும்பாங்க. தொடர் நோன்புன்ற ஒரு சுன்னத்து இருக்குது. அந்த தொடர் நோன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, இன்னைக்கு நோன்பு வைக்கிறாங்க, இன்னைக்கு திறக்க மாட்டாங்க, நாளைக்கு நாளை மறுநாள் திறப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி நோன்பு வைக்கிறாங்க, இது பழைய காலத்து நோன்பு, பழைய காலத்து நோன்பு ஒரே கண்டினியூவா அஞ்சு நாள் பத்து நாள் இப்படி எல்லாம் வைப்பாங்க. உடல் தாக்கத்தில் அப்படியெல்லாம் வச்சவங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் வைக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு நாள் தொடர்ந்து நோன்பு வச்ச உடனே சஹாபாக்கள் நோன்பு வச்சு சில சஹாபாக்கள் ரொம்ப பெரிய கஷ்டத்துக்கு போயிட்டாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, ஐயு கும்மிஸ்லி, ஏன் சட்டத்தை நீங்க எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க? அல்லாஹ் எனக்கு சில விசேஷமான சில சக்தியை கொடுத்துருக்கிறான், சில சட்டங்களை கொடுத்துருக்கிறான். உங்களுக்கும் எனக்கும் தஹஜ்ஜத்து சாதாரணமான நஃபிலு தான், ஆனா ரசூலுல்லாஹ்வுக்கு அது தஹஜ்ஜத்து ஃபர்ல். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் சில சட்டங்கள் இருக்குது. அப்போ நானும் நீங்களும் ஒரு நாலு மனைவி தான் நிக்காஹ் செய்யறதுக்கு அனுமதி தரப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பதினோரு மனைவிமார்கள் அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்தான். அப்போ ஒரு கணவருடைய ஒரு முஸ்லிமனுடைய மனைவி தலாக்கு விடப்பட்ட இன்னொருத்தர் கல்யாணம் முடிச்சுக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் தலாக்கு விடப்பட்டாங்கன்னா யாரும் என்ன செய்ய முடியாது, நிக்காஹ் முடிக்கிறது ஹராம். அது அவங்க மூமின்களுக்கு தாய்மார்களுடைய அந்தஸ்துல உள்ளவங்க. அப்ப நபிக்கும் சில விசேஷமான சட்டங்கள் இருக்கு. அப்படி உள்ள சட்டங்கள்ல சௌம விசால் தொடர் நோன்பு வைப்பாங்க. வேற யாரையும் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல என்றாலும் கூட சஹாபிகள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு அனுமதி கொடுத்தது எந்த நோன்புக்கு அனுமதி கொடுப்பாங்கன்னா, சில சஹாபாக்கள் நோன்பு மேல் அவர்கள் கொண்டிருக்கிற ஆசையால், இது ரமலானுடைய காலத்துல சொல்லல, ரமலான் அல்லாத காலத்திலையும் கூட தொடர்ந்து நோன்பு வைப்பாங்க. அதாவது இன்னைக்கு வச்சா நாளைக்கு வைப்பாங்க, நாளைக்கு வச்சா மறுநாள் வைப்பாங்க, இப்படியே நோன்பு வைப்பாங்க. நோன்பு திறக்காம இல்லை, அது வைக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதிக்கல. ஆனா தொடர்ந்து நோன்பு வைக்கிற பழக்கம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட உண்டு.
அதற்கு அஃப்ஸா ரலியல்லாஹு உண்டு, உமர் ரலியல்லாஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா, அபூபக்கர் ரலியல்லாஹு, இந்த சஹாபாக்கள்லாம் தொடர்ந்து நோன்பு வைப்பாங்க. மற்ற காலங்கள்லையும் தொடர்ந்து நோன்பு வைப்பாங்க. சில இளைஞர்களும் அப்படி நோன்பு வைக்க ஆரம்பித்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு இளைஞர் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட நான் தொடர்ந்து நோன்பு வைக்கிறேன்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கல. சொன்னாங்க, அப்படி நோன்பு வைக்காதீங்க, மாசத்துல மூணு நாள் வச்சுக்கோங்க, பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஐயாமுல் பீல் வைங்க. அவர் யார் ரசூலுல்லாஹ் எனக்கு உடம்புல சக்தி இருக்குதுன்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா வாரத்துல ரெண்டு நாள் நோன்பு வைங்களேன், வாரத்துல ரெண்டு நாள் நோன்பு வச்சா திங்கக்கிழமை வியாழக்கிழமை இந்த நோன்பு வைங்க. நான் சொல்றது ரமலான் அல்ல, சஹாபாக்கள் ரமலான் அல்லாத காலத்திலேயே நோன்புல அவ்வளவு ஆசையாக இருப்பாங்க. ஏன்னா நோன்புங்கிறது ரப்புக்கு அவ்வளவு பிடிக்கும். நோன்புங்கிறது அது மலக்கினுடைய தன்மை இல்லையா? சாப்பிடாம குடிக்காம மனைவி உறவு இதெல்லாம் உறவு இல்லாம இருக்கிறதெல்லாம் மலக்கினுடைய தன்மை. அப்ப நோன்பு ஒரு மனுஷனுக்கு அது ஒரு பெரிய சக்தியை ஏற்படுத்துது, ஒரு கட்டுப்பாடை ஏற்படுத்துது. ரமலான் உடல் ஆரோக்கியத்தை தருது, அது வேறு விஷயம். நிறைய பேர் நோன்பு வச்சிட்டோம்னா பலகீனமாயிடுவோம் அப்படின்னு அல்ல. ஹதீஸ்ல தெளிவா இருக்குது, சூமு தசிஹு சூமு தசிஹு, நோன்பு வைங்க உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், நோன்பு வைங்க உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். சுகரிலிருந்து பிரஷரிலிருந்து எத்தனை நோய்கள் இருக்குதோ அத்தனை நோயும் நோன்புனால கண்ட்ரோல் செய்யப்படும். நிறைய பேர்கள் சுகர் காரணத்தை சொல்லி சின்ன சின்ன காரணங்களை சொல்லி நோன்பு விடுறதுக்கான ஒரு காரணமாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் நோன்புங்கிறது பெரிய ஆரோக்கியம் பெருமக்கள். பதினோரு மாதம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற அந்த மிஷினை ஒரு மாதம் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கிறது தான் நோன்புனுடைய அதனுடைய பயன்கள் உடல் ரீதியாக பிசிக்கலி மென்டலி மனுஷனுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கறது தான் நோன்பு. என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய படை எழுபதனாயிரம் பேர் தாலூத்துங்கிற ஒரு படையை எதிர்கொண்ட உடனே அல்லாஹ் சொன்னான், போற வழியில ஒரு பெரிய நதி இருக்கும், உங்களுக்கு கடுமையான தாகம் இருக்கும், ஆனா யாருமே தண்ணியை குடிக்க கூடாது, அப்படியே குடிக்கணும்னா ஒரே ஒரு கையை மட்டும் அள்ளி தண்ணி குடிச்சுக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். எழுபதனாயிரம் பேர்கள் போனாங்க அந்த போருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற வரலாறு, நீங்க சூரத்துல் பக்கரால அல்லாஹ் இந்த சரித்திரத்தை சொல்லுவான். எழுபதனாயிரம் பேர்கள் அதை கண்ட்ரோல் பண்ணாம குடிக்காம இருக்க முடியல, கடுமையான பசி தாகம். ஆனா அல்லாஹ் கண்ட்ரோல் பண்ணிட்டா நீ கம்மியா குடிச்சா தான் ஜெயிக்க முடியும்ட்டான் அல்லாஹ். ஒரு சிரங்கையை எடுத்து யார் குடிச்சாங்களோ முன்னூத்தி பதிமூணு பேர், அவங்க மட்டும்தான் அந்த போர்க்களத்தில் நின்று ஜெயிச்சாங்க. மீதி எழுபதனாயிரம் பேர்கள் அந்த போர்க்களத்துல தோத்து போனதாக குர்ஆன் சொல்லுது. அவன் நோன்புங்கிறது நம்ம அதை கட்டுப்படுத்துறதுனால ஒரு சுய கட்டுப்பாடு ஏற்படுது. அல்லாஹ் ஒரு பெரிய பயிற்சி கொடுக்கிறான். ஹராம்ல கிடையாது, ஹலால், எனக்கு சொந்தமான உணவு, எனக்கு ஹலாலான தண்ணி, எனக்கு ஹலாலான மனைவி, என் ஹலாலையே அல்லாஹ்வுக்காக நான் விடுறேன்னு சொன்னா மற்ற காலங்கள்ல நான் ஹராம தொட மாட்டேன். அல்லாஹ் கொடுக்கிற பயிற்சியை பாருங்க. ஹலால்ல இந்த பயிற்சி எடுத்துட்டோம்னு வைங்க, ஹராம் எப்படி அவன் தொடுவான்? ஹலாலான மனைவி இருக்கும் போதே அல்லாஹ்வுக்காக. அதனால தான் அல்லாஹ் சொன்னான், மற்ற எல்லா விஷயங்களும் மற்றவங்களுக்கு தெரியும், மற்ற எல்லா வணக்கமும். நான் தொழுகிறேன்னா மக்களுக்கு தெரியும், நான் சக்காத்து கொடுக்குறேன்னா மக்களுக்கு தெரியும், நான் ஹஜ்ஜு செய்யறேன்னா மக்களுக்கு தெரியும். ஆனா நோன்பு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். நான் நோன்பாளியா இல்லையாங்கிறதை யார் கண்டுபிடிக்க முடியும்? நான் நோன்பாளியா இல்லையாங்கிற ரப்புக்கு தான் தெரியும். அதனால தான் அல்லாஹ் சொன்னான், சௌமுலி, நோன்புங்கிறது எனக்கு மட்டும்தான் அவனால வைக்க முடியும். என்ன பயந்தா மட்டும்தான் வைக்க முடியும், என் பயம் இருந்தா மட்டும்தான் வைக்க முடியும், என் பக்தி இருந்தா மட்டும்தான் வைக்க முடியும். ஒது செய்யும் போது தண்ணி குடித்தால் யாருக்கு தெரியும்? எனக்கு மட்டும்தான். அது எனக்கும் அவனுக்குமான உறவு அது. அதனால தான் சௌமுலி எனக்காக பசித்திருக்கிறான், எனக்காக தாகித்திருக்கிறான், எனக்காக மனைவியை விட்டு கொடுக்கிறான். எனவே நான் நானே கூலிங்கிறான் அல்லாஹ். நான் கூலி கொடுப்பேன்னு சொல்லல, அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்க. சௌமுலி என்னையே கூலியா கொடுத்துருவோங்கிறான் அல்லாஹ். ரப்பே தன்னை கூலியாக தரது நோன்புக்காக மட்டும்தான். எனவேதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட அந்த இடத்துல சொல்லும் போது முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு வான்னு அல்லாஹ் சொன்னான். என்கிட்ட பேசணும்னா நோன்பாளியா வா, நோன்பு வச்சாதான். அவர் நோன்பு வச்சுட்டு வாயில வாரம் வருது. நோன்பு வச்சா ஒரு நோன்பாளிக்கு ஒரு பேட் ஸ்மெல் ஒன்று வரும். பேட் ஸ்மெல் சொல்லக்கூடாது, ஹதீஸ்ல அப்படி சொல்றதே தப்பு தான். அப்படி ஒரு அந்த வாடை என்ன செஞ்சுட்டாரு, நல்ல வாயை போட்டு கழுகி சுத்தம் பண்ணி நல்லபடியாக இது பண்ணிட்டு அல்லாஹ்வோட பேச போறோம். அல்லாஹ்வுக்கு முன்னால போய் முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு போய் நின்னார். அல்லாஹ் கேட்டான், மூசா என்ன செஞ்சுட்டு வந்தீங்க, என்ன பண்ணிட்டீங்க? அல்லாஹ் நோன்பு வச்சுட்டு வந்தேன். நோன்பு வச்சுட்டு இல்லை வாயில வாடை வந்துச்சு, துர்நாற்றம், அதனால அதை க்ளீன் பண்ணி விட்டேன். அல்லாஹ் சொன்னா, நான் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னதே அந்த வாடைக்காக, நான் பேசணும்னு சொன்னதே அந்த வாடைக்காக. ஒரு நோன்பாளியினுடைய அந்த வாய் வாடை எங்கிட்ட அதை விட மனமான கஸ்தூரி எனக்கு கிடையாது. போய் இன்னொரு பத்து நாள் வச்சுட்டு வந்துட்டான். இன்னொரு பாத்துமம்னாஹா பி அஷ்ரின் ஃபதம்ம மீகாத்து ரப்பிஹி அர்பஈன லைலா. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நாற்பது நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டு நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நாற்பது நாள் நோன்பு வச்சுட்டு போய் தான் பேசுனாங்க. அப்ப அல்லாஹ்ட்ட சந்திக்கிறது, அல்லாஹ்வை பார்க்கிறது, அல்லாஹ் நம்மளை பார்க்கிறது, அல்லாஹ்ட்ட பேசுறது, இது அத்தனைக்கும் நோன்பு தான் பிரதானம். என்ன விஷயம்? மூசா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, தப்பு, சொர்க்கத்துல இருந்து தட்டை இறக்கி கேட்குறாங்க, உணவு தட்டை என் சமுதாயம். அல்லாஹ் சொன்னான், இறக்கி கொடுக்குறேன், ஆனால் அதுக்கு முன்னால நாற்பது நாள் உங்க எல்லாத்தையும் நோன்பு வைக்க சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். நாற்பது நாள் நோன்பு வைக்க சொல்லுங்க. அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். சொர்க்கத்திலிருந்து தட்டை இறக்கி கொடுத்தான், உணவு தட்டை. சூரத்துல் மாயிதா அப்படின்னு ஒரு சூறா இருக்கு குர்ஆன்ல. மாயிதான்னு என்ன அர்த்தம்? சோனத்து தட்டுன்னு அர்த்தம். அல்லாஹ் இறக்கும் போதே சொல்லிட்டான், நான் இறக்கி கொடுப்பேன், உன் கண்ணுக்கு முன்னால சொர்க்கத்திலிருந்து உணவு தட்டு வரும், அதை பார்த்துட்டு எவனாவது ஒருத்தன் மறுபடியும் இல்லை அது அப்படி இது இப்படி இதுல கண்ணு ஜால இது ஏதோ சூனியம் பண்ணிட்டேன் ஏதாவது சொன்னானோன்னா, லவ் அதிபுஹு அஹதம் லவ் அதிபுஹு அஹதம் மினல் ஆலமீன், உலகத்துல யாருக்கும் கொடுக்காத வேதனையை கொடுப்பேன்னு அல்லாஹ் சொன்னான் உங்க சமுதாயத்துக்கு. அதே மாதிரியே மறுத்தாங்க. அல்லாஹ் தாலா உலகத்துல ஒரு சமுதாயத்தை பன்றியா மாத்தினான்னா அது அந்த சமுதாயத்துக்கு.
அல்லாஹ் ஹின்சீரா அல்லாஹ் மாத்திட்டான். அதுக்கு பின்னால மறுத்ததுனால அந்த சமுதாயத்தை. சரி, அப்ப நோன்புங்கிறது அல்லாஹ் சொர்க்கத்துடன் தொடர்புள்ளதாக, அல்லாஹ்வுடைய லிகாவுடைய சந்திப்புடன் தொடர்புள்ளதாக அல்லாஹ் ஆக்கணும். எனவே அல்லாஹ்வுடைய பெருமக்களே, எனவே அல்லாஹ் இந்த இடத்துல நோன்பு உங்கள் மேல கடமையாக்கப்படுது. எதுக்காக? இறையச்சம், தக்குவா, அல்லாஹ்வுடைய பயத்தை நீங்க பயிற்சியாக பெறணும்னா அது நோன்புல மட்டும்தான் கிடைக்கும். நீங்க வைக்கிற நோன்பின் மூலமாகத்தான் கிடைக்கும். நஃபீசத்துல் மிஸ்ரியா அம்மா தங்களுடைய மரணமுடைய நேரத்துல மக்கள் எல்லாம் ரமலானுடைய காலத்துல தண்ணியை கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு கொடுக்க போனாங்க, நோன்பு தரங்கன்னு சொல்லிட்டு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? முந்து சலாசீன சனா தாவூத்துல்லா, நான் அல்லாஹ்ட்ட முப்பது வருஷமா துவா செஞ்சிருக்கிறேன் பாயா, அல்லாஹ் நான் நோம்பாளியா வந்து சந்திக்கணும், நோம்பாளியா வந்து சந்திக்கணும், முப்பது வருஷம் அல்லாஹ்ட்ட துவா செய்யறேன், நீ இந்த நேரத்துல என்ன கொண்டு வந்து நோன்பு திறக்க சொல்றீங்களா? திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசி அந்த இருபத்தெட்டுல நோம்பாளியா மூத்தா போனேன். உஸ்மான் ரலியல்லாஹுக்கு ஆசை நோம்பாளியா மூத்தா போகணும், நோன்பாளியா மரணிக்கிறது. அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் அந்த நசீபை கொடுத்தான். நோன்பு வச்சிருந்தாங்க. ரமலான் காலம் அல்ல, மற்ற காலங்கள்ல நோன்பு வச்சு அவங்க வெட்டப்படுகிற பொழுது ரத்தம் அப்படியே வடிஞ்ச உடனே மனைவி கொண்டு வந்து தண்ணி கொடுக்க வந்தாங்க. நான் நோன்பு வச்சிருக்கிறேன்னு சொல்லி தண்ணியை தட்டி விட்டுட்டு சொன்னாங்க, நான் இன்று இரவு நான் ரசூலுல்லாஹுவை கனவுல பார்த்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஸ்மான் சஹர் துன்யால இஃப்தார் ஆகிரத்துலன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நான் ரசூலோடு நான் இஃப்தாருக்கு போகணும்ட்டாங்க ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு நோன்பாளியாக. அல்லாஹு அக்பர். எனவே காலமெல்லாம் நோன்பாளியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டவங்க சஹாபாக்கள். எனவே அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால ரமலானுடைய காலங்களை நம்ம அமைச்சுக்கணும்னா குர்ஆன் சொல்லுது நாலு விஷயங்கள். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். முதல்ல குர்ஆன் தான் ரமலான் சொல்லி குர்ஆனை கையில் எடுங்க, குர்ஆனை கையில் எடுங்க. ரமலானுடைய காலங்கள் முழுக்க முழுக்க குர்ஆன், குர்ஆனை ஓதுங்க. எவ்வளவு மனப்பாடம் பண்ண முடியுமோ மனப்பாடம் பண்ணுங்க. ஒரு ரெண்டாயிரத்து, அஞ்சாயிரத்து, பத்தாயிரத்து ரமலானுக்கு முன்னால திட்டமிடுங்க. என்னால ஓத தெரியாத, ஓத முடியாத, தயவு செய்து குறைஞ்சபட்சம் ஓதுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ரமலான் ஓதுவதற்காக திலாவத் அல்லாஹ் லேசாக்கி இருக்கிறான். ஓதணும், முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணுங்க. இந்த ரமலான்ல நான் மூணு சூறா மனப்பாடம் பண்ணிட்டேன், பத்தாயிரத்து மனப்பாடம் பண்ணிட்டேன், முடிவெடுங்க. ரெண்டு குர்ஆனை முடிப்பேன், மூணு குர்ஆனை முடிப்பேன், அஞ்சு குர்ஆனை முடிப்பேன். எனவே ஓதுங்க, மனப்பாடம் செய்யுங்க. அந்த குர்ஆனுடைய தர்ஜுமாவை எடுத்து சிந்திங்க, தஃசீரை, குர்ஆனுடைய டிரான்ஸ்லேட் எடுத்து பாருங்க, குர்ஆனை அமல் செய்யுங்க. குர்ஆனை நாம படிச்ச குர்ஆனை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. இது குர்ஆன், குர்ஆன் மீதான தொடர்பு ஒன்று, நோன்பு இரண்டாவது, துஆ மூன்றாவது, பள்ளியினுடைய தொடர்பு நான்காவது. ரமலான் சொன்னாலே இந்த நான்கை தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். எனவே இந்த நான்கினுடைய தொடர்பையும் ரமலானுடைய காலங்களில் அதிகப்படுத்தி பாக்கியமான ரமலானை பயனுள்ளதாக கழித்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக கழிக்க எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.